நண்பர்களே, வார வாரத்தின் முதல் நாள் என் அன்பு குழந்தை செல்ல குழந்தைகளுக்கு அருமையான ஒரு புளியோதரை சாதம் தான் கட்டி விட போகிறேன்.
நண்பர்களே,
அருமையாக என்னுடைய மனைவி செஞ்சுருக்காங்க. சூப்பர் சாப்பாடா. ஆஹா, சுட சுட சூடு நண்பர்களே. அடடடடா, அப்பாடி அப்பா சுடுது. அடடடா, ஆவி பறக்க பறக்க சூடு நண்பர்களே. அடடடடடா, பத்தி நண்பர்களே, அருமையான சூடு நண்பர்களே. ஃபேன் போடுப்பா, ஒரே நிமிஷம் போட்டு அமர்த்துங்க. அப்படி ஒரு ஆத்து, அப்படி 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 எப்படி அப்படி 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 சுட சுட சோறை கட்டணும்னா ஒரு மாதிரி தண்ணி விட்டு போயிடும் நண்பர்களே. அப்படி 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 ஓகே. அப்படியே அருமையாக கடலப்பருப்புலாம் போட்டு புளியோதரை பஞ்சுருங்க. தரமான புளியோதரை நண்பர்களே, சூப்பரான புளியோதரை. எனக்கு புளியோதரைனா ரொம்ப ஆசை நண்பர்களே. எச்சி ஊர் வடையும் புளியோதரை வச்சு சாப்பிட்டோம்னா அடடடடா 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 அப்படி கிண்டி அப்படி விட்டோம்னா அப்படி கலர் மாறும் பாருங்க, தரமான கலர் மாறும். ஆஹா, அருமையான புளியோதரை சாதம் ரெடி ஆகிட்டே இருக்கு நண்பர்களே. அடடடடா அடடடடா. நீங்கள் நேரம் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கீங்க? தயவு செய்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி ஒரு ரெண்டு, இப்படி குறுக்கடி ஒரு அடி குறுக்கடி, அப்போ தான் நல்லா கலரும். இங்கே பாருங்க, நல்லா ஒன்றும் ஆகாமல் இருக்கு பாருங்க. இப்படி ஒரு அடி, திருப்பி இப்படி ஒரு ஒரு கலரு. எப்படி வர்ற இன்னும் வெள்ளச்சோறு இருக்கு நண்பர்களே. என்னடா கணக்கு, இன்னைக்கு ஒன்றும் கலர் சரியில்லையே. இங்கே வர்றான். ஆ ரைட், ஓகே நண்பர்களே. அம்மா, இது நீ வந்து சாப்பிட்றது தானே இப்போ போகிறதுக்கு. ரைட்டு, ஆ டேஸ்ட் பார்க்கவா?
டேஸ்ட் பாரு.
அடா கிறுக்கு கழுதைகளா. ஒரு
அப்பாக்கெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு அருமையான புளியோதரை சாதம், செம்ம டேஸ்ட் நண்பர்களே. சத்தியமாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட். இது பாப்பாவுக்கு காலையில் சாப்பிட மூத்த பிள்ளைக்கு சருமிக்கு. ரெண்டு நாளாக வெளியூர் போயிட்டு நண்பர்களே, ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்க்காக. பாப்பா போதும்ல? ஓகே. மதுமா சருமியம்மா கிளம்புறீங்களா? வாங்க, மூ நீங்கள் கிளம்புங்க. இந்த மாதம் வேணி பீஸ் கட்ட முடியல, ரொம்ப சிரமப்பட்டேன். அப்புறம் கடைங்க எப்படி வாங்கி வேணி பீஸ் கட்டியாச்சு. ம் டக்குன்னு மூடி கொடு, டக்குன்னு கொடு. நான் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. என் தங்க பிள்ளைக்கு சின்ன பிள்ளைக்கு கட்ட போகிறேன். வாடா மது. இப்போ சொல்கிறா நண்பர்களே.
நண்பர்களே,
ம்
இன்னைக்கு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃபிளவர் புளியோதரை.
ம் ம் வேற வாயில் என்னது முத சாப்பாடா? இந்த பிள்ளைக்கு இதே வைக்கவா? சாப்பிட்டியாடா உரப்ப?
இது வந்து பொரிச்சது.
போ போதுமா? அது போதுமாடா? எங்க பிள்ளை அப்பா ஒரு தட்டு எடுத்துட ஓடு. அப்பா ஒரு தட்டு எடுத்துட சரி போடு. நானும் அப்படியே டேஸ்ட் பார்த்துருவோம் இன்னைக்கு. நம்ம டேஸ்ட் பார்த்தாதே சரியாகவே இருக்கும். எனக்கு புளியோதரைனா அவ்வளோ பிடிக்கும் நண்பர்களே கூட.
என்னதே நம்ம வெளியில் போய் வெளியில் போய் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி வராது நண்பர்களே. பழைய கஞ்சியோ கூழோ வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட் மாதிரி உலகத்தில் வரவே வராது. அருமையான புளியோதரை சாதம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில், சாரி உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுத்தீங்கன்னு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிருக்கான். இது பருப்போட தான் நல்லாயிருக்கும். பருப்போட மொத்தம் கிளம்பலையா? கிளம்பலையா? ரொம்ப பிரமாதம் போல, ரொம்ப பிரமாதம் சாப்பாடு. எல்லாருக்கும் திங்கட்கிழமை இனிய காலை வணக்கம். எல்லாரும் சேஃப்டியாக இருங்க. மழை கொஞ்சம் விட்டுருச்சு, வேலை வெட்டிக்கு போவீங்க. யாரோடையும் சண்டை சச்சரவு போடாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.